போடுறேன் போடுறேன். நீங்கள் பார்க்குறது எல்லாமே உண்மைதான். அவன் இப்போ என் கூட இல்லை. நீங்கள் கேட்பீங்க, இவ்வளோ இது பண்ணுறீங்களே அப்படின்னு, ஃபீலிங்ஸ் இல்லையா நிறைய பேர் கேட்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல்லேருந்து போகுது. ஏப்ரல்லேருந்து போகிற ஸ்டோரி. ஸோ அதிலே தெரிஞ்சுக்கோங்க நான் எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்கேன். இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஒரு காயமும் இன்னும் முழுசாக நான் குணமாகலை. ஸோ வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்க கூட தனி கொடுத்தனம், திருட்டு கல்யாணம், ரெண்டாவது திருட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? திருட்டுத்தனமாக குடும்பம் நடத்துகிறாரு. ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து என்ன சொல்கிறது, என்னை போட்டு அடித்து என் மூஞ்செல்லாம் என் ஃபேஸ்லாம் இங்கே வைக்கிறேன். என்னை போட்டு இப்படி பண்ணி, ஏன்னா நிறைய பேர் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ என் ஃபேஸில் வைக்கிறேன். அடுத்தடுத்து நான் ஒரு ஒரு அப்டேட்டாக நான் விடுறேன். என்ன ஒரு விஷயம்னா, நான் இன்னும் ஷிஃப்டான வீட்டில், நான் தனியாக ஷிஃப்ட் ஆகிட்டேன் வீடு. இது எங்கள் அம்மா வீடு, நான் தனியாக வேறு வீட்டில் ஷிஃப்ட் ஆகிட்டேன். அங்கே வந்து இன்னும் நான் வந்து ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்ணல, பழைய வீட்டிலே தான் இருக்குது. அது இன்னும் எடுக்கணும், நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ வேலைக்கும் போயிட்டு இதையும் பண்ணிகிட்டு இருக்கும் போது கொஞ்சம் என்னால் முடியல. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ஒரு ஒரு இதுவாக நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அந்த பொண்ணோட ஃபோட்டோவை நான் ரிவீல் பண்ணுறேன் கண்டிப்பாக. இதுக்கு மேலே சும்மா இருக்க முடியாது. நம்ம என்கிட்ட ஃபோனில் அவங்க பேசின ஆடியோ ரெக்கார்ட்ஸு எல்லா எவிடன்ஸையும் நான் ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுறேன், சரிங்களா? சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, இனிமே அவனை யார் கூட பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் அப்படின்னு துப்பிட்டு செருப்பு எடுத்து காமிங்க. எங்கேயும் வரக்கூடாது, வெளியில எங்கேயுமே வரக்கூடாது. எத்தனை பொண்ணு வாழ்க்கை. நான் அவனை போஸ்கோல தான் பிடிச்சி கொடுக்க போறேன், போஸ்கோ சட்டை தான் போட போறேன். ஏன்னா அவன் எத்தனை பொண்ணுங்கிட்டலாம் பேசினானோ அது எல்லாமே நான் வச்சிருக்கேன். போஸ்கோ சட்டம் அவனை மேலே பாயணும், ஓகேவா? நம்ம பண்ணலாம். நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thanks. ஒரு ஒரு ப்ரூஃபாக நான் ரிலீஸ் பண்ணுறேன்.
கழுவி கழுவி ஊற்றுனான்று ஒரு ஒரு ரெக்கார்டு, அவன் ஆடியோ.